அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். நமது பயணம் வடகொரியாவில் தொடங்க போகிறோம். வடகொரியாவில் தொடங்கி அப்படியே குருக்ஸ் ரீஜனில் போனோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் தள்ளி மற்ற நிகழ்வு ட்ரம்ப் அவர்கள்கிட்டையும் போயிட்டு இன்றைக்கி மிகப்பெரிய நிகழ்வெல்லாம் மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்துருக்கிறாரு. நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அங்கே நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ இங்கே டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். டைரெக்டாக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாம். தயாராக இருங்க வடகொரியாவுக்கு. ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். வடகொரியாவுக்கு கிளம்பிய நமது பயணம் வந்து தொடங்க போகிறோம். வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் அவர்கள் வந்து வழக்கமாக அவர் வந்து ராக்கெட் மேன் சொல்லுவாங்க. திடீர்னு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் சோதனைகளிலிருந்து அடுத்தடுத்த அறிவிப்புகள் திடீர் திடீர்னு அறிவிப்பார், திடீர் திடீர்னு தாக்கல் நடத்துவார். அங்கே தென்கொரியா கொஞ்சம் கலகலன்னு இருக்கும். அதாவது இப்படி பண்ணுறாங்களேன்னு ஜப்பான் தரப்புலேயும் கொஞ்சம் லைட்டாக கலகலன்னு இருக்கும். இன்று வடகொரியாவுக்கு அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு ஆஃபர் கொடுத்தாரு. நல்ல மனிதர், நல்ல குட் ஃப்ரெண்டு எனக்கு வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் அவர்கள் நல்ல குட் ஃப்ரெண்டு தான். ஒன்றே ஒன்று, அவர் அணு ஆயுதங்களை குறைச்சிட்டாருன்னா அவருடைய நட்பு நான் என் மேலும் வலுப்படுத்தினான்னு நினைக்கிறேன். அதனால் என்னுடைய ரெக்வஸ்ட் ஏற்றுக்குவார்னு நினைக்கிறேன். அவர் அணு ஆயுதங்களை குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ தென்கொரியாவுக்கு இப்பயே லைட்டாக கலக்கமாக இருக்கு. ஆஹா, மனசு என்ன அங்கேயே ஒரு பிட்டை போட்டுட்டாரு, ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் வரல, ரஷ்யா பக்கம் துண்டை போட்டார் அப்படின்ற ஒரு கவலை இப்போ உலக நாடுகள் மத்தியில். ரஷ்யா பக்கம் துண்டு போட்டதுனால பாருங்கள், இன்றைக்கி தைவானில் மிகப்பெரிய ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதை நான் சொல்ல போகிறேன் என்னன்ட்டு. அதனால் இப்போ தென்கொரியா இப்போ லைட்டாக பார்க்குறாங்க, என்ன லைட்டாக காற்று அந்த பக்கம் போதே அப்படின்னு பார்த்துருப்பாங்க. ஏற்கனவே வடகொரியானுடைய ஆயுதங்கள் சும்மா தான் ஒரு இது மாதிரி ஏதோ ஒரு அடியில் ராக்கெட்டை கொண்டு வச்சு அனுப்புகிறாரு. இப்போ நம்ம ஊரில் தீபாவளி ஆனால் இந்த ராக்கெட்டை பட்டாசு அனுப்புவோம்ல, அது மாதிரி நாளை அனுப்பிட்டு அவர் சாதனை கட்டுறாரான்ற மாதிரியான ஒரு விமர்சனம். அது இல்லாமல் உக்ரைனுக்குள்ளாரியே என்ன விமர்சனம்னா, வடகொரியா கொடுத்த ஒரு குண்டு கூட இங்கே வெடிக்கலை, வடகொரியா வீரர்களும் சரியில்லை, வடகொரியா குண்டுகளும் நமத்து போன குண்டாக இருக்குது. அதுவும் ஒரு சிலர்லாம் என்னாச்சுன்னா அங்கே ஏவுறாங்க இல்லையா, அந்த இடத்துல வெடிஞ்சு லட்சக்கணக்கான ரஷ்யா வீரர்கள் இறந்து போயிட்டாங்க. ரொம்ப முக்கியம், லட்சக்கணக்கான ரஷ்ய வீரர்கள் இறந்து போயிட்டாங்க அங்கேயே. அதனால் வடகொரியா கிட்ட ஏன்டா ஆயுதம் வாங்கணும்னு தினந்தோறும் புடின் அவர்கள் இப்படி கண்ணீரை துடைச்சிட்டு உட்காரு வரான். எப்போ அந்த வடகொரியா ஆயுதம் முடிஞ்சா இல்லைன்னு அந்த மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ந்து யூகே இன்டெலிஜென்ட்லேருந்து எல்லாம் பயங்கரமாக போட்டு தள்ளதுனால எப்போவுமே அவர் இந்த மாதிரி ஆதாரங்கள்லாம் வெளியிட மாட்டாங்க. முதல் முறையாக இந்த ஒரு ஆதாரங்களை வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து ஒரு குட்டி தீவுக்குள்ளார எங்கெங்கெல்லாம் நாங்கள் மிசைல்ஸ் டார்கெட் பண்ணோம், அந்த மிசைல்ஸ் டார்கெட்டு 10 மீட்டர் அக்யூரேசிலையும் 30 மீட்டர் வைட்லேயும் எந்த அளவுக்கு தாக்கல் நடந்திருக்கிறது. இரண்டு சம்பவம் சமீபத்தில் பிப்ரவரி 26ஆம் தேதி ஒரு பேலஸ்டிக் மிசைல்ஸும் அப்புறம் மார்ச் 10ஆம் தேதியும் இந்த இரண்டுமே எங்களோட அக்யூரேசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளியராக டார்கெட்டடாக இருக்குது, இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம், இது வந்து இந்த வடகொரியா ஆயுதங்கள்லாமே அப்படி தான் இப்படி தான் சொல்கிறாங்கல்ல, அதற்காக மனுஷன் சும்மா இருந்த மனுஷனையும் ஆதாரத்தை வெளியிட வச்சுட்டாங்க. இப்போ இங்கே பாருப்பா, ப்ரூஃபு ரொம்ப கிளியராக போட்டு தள்ளிட்டுருக்கிறேன், டெஸ்டிங்லாம் ரொம்ப பலேவாக இருக்குது, தென்கொரியா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஆனால் இன்னொரு செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? இப்போ குருக்ஸ் ரீஜன் வந்து இன்றைக்கி காலையில் புடின் அவர்கள் வந்து லாஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்டு, ஆயுதங்களை போட்டுட்டு சரண்டர் அடைஞ்சிங்க அப்படின்னா உங்கள் உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம், உங்களை நல்லபடியாக ட்ரீட் பண்ணுறோம், ஜெயில் சாப்பாடு சுட சுட உங்களுக்கு கொடுக்குறோம், கொஞ்சம் ஆறி போனந்தா கூட நான் திருப்பி சுட வச்சு கொடுக்க சொல்கிறேன், ஆனால் ஆயுதங்கள் போட்டு சரண்டர் ஆகலை அப்படின்னா உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்ட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, நிறைய பேர் வந்து அந்த பக்கம் உக்ரைன் தரப்புலலாம் ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்னுமே 5000த்துக்கு மேற்பட்ட வீரர்கள் இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ட்ரம்ப் அவர்கள் ஃபோன் பண்ணி இல்லை இல்லை அவங்கள விட்டுருங்க பாவம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இன்னும் அங்கே பிரச்சனை. ஏன்னா உங்களுக்கு நான் வரைபடத்துலையும் காட்ட போகிறேன். இதில் என்ன சொல்லியிருக்காங்க, நீ இது வரைக்கும் ஆரம்பத்தில் வடகொரியா வீரர்கள் அதிகமாக தாக்கல் நடத்தினதுனால குரூக்ஸ் ரீஜியன் வீழ்ச்சி அடைஞ்சது அப்படின்னு லைட்டாக விட்ட போட்டாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் வடகொரியா வீரர்கள் உள்ள கிராஸ் ஆகி வந்த மாதிரி எனக்கு தெரியலையே, அப்போ இத்தனை நாள் இவங்க விட்ட கதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சாயம் வெளுக்கிறதோ அப்படின்றத இன்னொரு ஆங்கிளையும் நம்ம பார்த்துடலாம். இன்ன வரைக்கும் வடகொரியா வீரர்கள் இருந்தாங்களா இல்லையான்றது ரஷ்யா தரப்பில் ஒரு எக்ஸ்பிளனேஷன் எதுவுமே கொடுக்கல, வடகொரியாவும் ஒத்துக்கல. இடைப்பட்ட உக்ரைனும் யூகே இன்டெலிஜென்ட்டும் வெஸ்டர்ன் நாடுகளும் தான் பெரிய அளவுக்கு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இடையில ஒரு 7-8 வீரர்களை வந்து கைப்பற்றியதாக உக்ரைன் சொன்னாங்க. ஆனால் அதையுமே வடகொரியா இன்னுமே அங்கீகரிக்கல, அவங்க எங்கள் நாட்டு ஆளுங்களாம் கிடையாதுன்ற மாதிரி இன்ன வரைக்குமே அங்கீகரிக்காமல் தான் இருக்காங்க. ஆனால் வடகொரியா ஆயுதங்கள் கொடுத்துருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். அது வேணால் இரண்டு தரப்புலேயே வந்து சொல்லியிருந்தாங்க. பட் வீரர்கள் எந்த அளவு கொடுத்தாங்க, எவ்வளோ கொடுத்தாங்கன்றத ஒரு கேள்விக்குறி. இன்னொரு பரபரப்பான செய்தி, நீங்கள் காலையிலேருந்து ஒரு சில பத்திரிகைகள்லாம் எழுதி தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குருக்ஸ் ரீஜனை முழுமையாக கைப்பற்ற உதவுறது அமெரிக்கா தான் முழுமையாக உதவி இருக்கிறதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டதுக்கப்புறம் இன்டெலிஜென்ட்டை ஃபுல்லாக விலகினதுக்கப்புறம் கரெக்டாக அங்கே முடிச்சதுக்கப்புறம் சொன்னீங்கன்னா நம்ம பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் பண்ணிடலான்ற மாதிரி சொல்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து அடுத்தடுத்த பொருளாதார தடைகள் ப்ரெஷர்லாம் வந்து ரஷ்யாவுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. இருந்தாலும் அங்கே உக்ரைனில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்களே இது மாதிரி முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது முழுக்க முழுக்க நம்ம குருக்ஸ் ரீஜியனை இழந்ததுக்கான காரணமே அமெரிக்கா தான்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அது ஒரு ஹோல்டு இருந்ததுன்னா இன்றைக்கி உக்ரைன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் ரொம்ப தைரியமாக உட்காந்துருப்பாங்க. அந்த ஹோல்டு இல்லாதனால இப்போ பெரிய ட்ராபேக் ஆயிடுச்சு. ஏன்னா அதை வைத்து தான் மற்ற பகுதியில் மீட்கலான்னு பெரிய கனவுல இருந்தாங்க வெஸ்டர்ன் நாடுகள் எல்லாமே.
ரொம்ப ஒரு ஐரோப்பா ஃபுல்லாகவே ரொம்ப கனவு கண்டுட்டு இருந்தாங்க, எப்படியா அந்த பகுதியை ஹோல்டு பண்ணால் போதும், ஏன்னா குருக்ஸ் ரீஜனுக்கு பதில் இங்கே நம்ம அளந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு மாதிரி நினச்சாங்க. பட் எதுவுமே அளந்து எடுக்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு. நேற்று உக்ரைனில் ஒடிசா பகுதியில் உக்ரைனுடைய மிகப்பெரிய ஹனுல் அப்படின்ற ஒரு நபர், இவர் அந்த அதாவது ஆளுங்களை சேர்த்துறதில்ல, இப்போ உக்ரைனுக்காக போரிடுறாங்க இல்லையா, அதில் சேர்த்துறதுக்காக மிக முக்கிய பொசிஷனில் இருந்த நபராக இவர் யாரோ திடீர்னு ஒரு மர்ம நபர்கள் வந்து சுட்டிருக்காங்க. சுட்டதில் ஸ்பாட்டில் இறந்து போயிருக்கிறாங்க. அதுக்கான விசாரணை வந்து துவங்கியிருக்கிறன்றாங்க. அது இல்லாமல் வெளிநாட்டு மெஷினரிஸ்லாம் உள்ளே வராங்கல்ல, அவங்களுமே ஒரு சிலர் இறந்து போயிருக்காங்க. அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நடனத்தை பாருங்கள். இந்த நடனம் நீங்கள் எங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னா, ஆரம்ப கட்டத்தில் இவங்க நிறைய வீரர்கள் வந்து நியூசிலாந்தில் போயிட்டு ட்ரைனிங் எடுத்தாங்க. நியூசிலாந்தில் போய் ட்ரைனிங் எடுத்து அந்த ஒரு ஒரு டான்ஸரில் ஹக்கா ஹக்கா ஹோ ஹோய் அப்படின்னு போயிட்டு இந்த நியூசிலாந்தில் ஒரு டான்ஸரும், நம்ம இதை பற்றி நம்ம இரண்டு தடவை பேசியிருக்கோம். நம்ம சமீபத்தில் நியூசிலாந்து பாராளுமன்றத்தில் கூட ஒரு அதாவது மலைவாழ் பெண்ணுங்கள், மலைவாழ் மக்களோட உரிமை பறிக்கப்படுகிறதுக்காக ஒரு பெண் வந்து கிழிச்சி எறிஞ்சாங்கல்ல, அந்த ஹக்கா ஹக்கா டான்ஸ் அந்த பாட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டு பாடி யூகே டிஃபென்ஸ் மினிஸ்டர் அங்கே நியூசிலாந்தில் போகும்போது அவருக்கும் அந்த ட்ரைனிங் கொடுத்த வீரர்கள் அந்த மாதிரி சிறப்பு வரவேற்பு கொடுத்தாங்க. அந்த பலம் பொருந்திய மிகப்பெரிய வீரர்களோட குரூப்ஸ் வந்து குருக்ஸ் ரீஜியனுக்கு பயன்படுத்தியிருக்காங்க போல். அதில் நிறைய பேர் இழந்திருக்காங்க போல். அதனால் ஒரு சில வீடியோ பதிவு கிடைத்திருக்கிறது. அதை வந்து இந்த ஹக்கா ஹக்கா டான்ஸ் போட்டு அதை அவங்களுக்கான இறுதி அஞ்சலி வந்து செலுத்தியிருக்கிற பதிவுகள் ஒன்று சொல்லியிருந்தாங்க. நம்ம அமெரிக்கா பக்கம் போனோம் அப்படின்னா, அமெரிக்கா சாதித்து விட்டது. தனது 3 மாதத்தில் முட்டை விலை வந்து விண்ணில் இருந்ததாம். முட்டைன்னு எழுதி அது சோற்றில் எழுதி தான் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலையாக இருந்ததான். பட் இப்போ அப்படி இல்லை, இன்ஃப்ளேஷன் குறைஞ்சதுனால நாங்கள் பெரிய அளவுக்கு சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னதான் அமெரிக்கா ஒரு பக்கம் நாங்கள் மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் எல்லாமே நாங்கள் ஒரு பக்கம் சாதிச்சிட்டோம்னு சொன்னால் கூட, சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளுக்கான நம்பிக்கையை வந்து பெற்றிருக்கிறதுனா நம்பிக்கையை வந்து இழந்திருக்கிறது. சமீபத்தில் கூட நம்ம கேள்விப்பட்டிருந்தோம், TSMC தைவானுடைய செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் யூனிட்டு அங்கே அமெரிக்காவில் போட போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு 158 பில்லியன் அளவுக்கான ஒப்பந்தம், வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம், 158 பில்லியன் வந்து அமெரிக்கா போட்டுட்டாங்க அப்படின்னு சாதிச்சிட்டாங்கன்ற மாதிரி பயங்கரமாக பேசிட்டு இருந்தாங்க. அதை கூட நான் உங்ககிட்ட இந்த லிஸ்ட்டை சொல்லியிருந்தேன் நான். பட் அது என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னா, இவங்க தான் ஒரு பதவி ஏற்றுக்கும் போது ஒரு 100 மில்லியன் அளவுக்கு யாரோ ட்ரம்ப்புக்கு பணமும் கொடுத்தாங்க. ஆனால் இங்கே தைவானில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள்லாம் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் முன்னிலையில் அங்கே நம்ம நிறுவனம் அப்படின்னா நம்மளுடைய ஒட்டுமொத்த அந்த ஷேரிங்கை தாண்டி இவங்க அந்த ப்ரொடக்ஷன் யூனிட் இருக்கு இல்லையா, ப்ரொடக்ஷன் யூனிட்டை அமெரிக்கா கிட்ட 60% ஷேர் பண்ணுன்றாங்க. நாளைக்கு திடீர்னு நிறுவனம் வெளியே வந்துட்டால் கூட நாளைக்கு அமெரிக்காவை ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ணுற அளவுக்கான ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் ஷேர் பண்ணுற அளவுக்கு தான் இருக்காங்க. இவங்க இப்போ போட்டிருக்கிற ஒப்பந்தமே அப்படி தானா. ஏன் இதுக்கு முன்பாக வரைக்கும் தைவானில் இருக்கக்கூடிய TSMC ஒப்பந்தம் போடலை அப்படின்னா அவங்க டெக்னிக்கலாக ஷேர் பண்ணுன்றாங்க. டெக்னிக்கலாக நீங்கள் எல்லாத்தையும் அமெரிக்கா கிட்ட ஷேர் பண்ணணும், ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ணுங்கன்றாங்க. அதனால் பெரிய ஒரு இழுபறியாக இருந்தது. இப்போ தான் மனுஷன் வந்து வரி விதிச்சிடுவேன், நான் வெளிநாட்டில் இருந்து நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாலும் அது ரிஸ்க்கு தான்றதுனால டெக்னிக்கல் ஷேரிங்லாம் நீங்கள் கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா நாளைக்கு தைவானுடைய மதிப்பு வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. அவங்க எதோட கம்பேர் பண்ணுறாங்க எதிர்கட்சிகள் அப்படின்னா, இப்போ உக்ரைனை எப்படி திடீர்னு காலவாரி விட்டாங்க, நாளைக்கு திடீர்னு சீனா உள்ளே நுழையும் போது நம்ம அமெரிக்காவை நம்பி இருக்கும்போது விட்டுட்டாங்கன்னா நாளைக்கு அங்கே எல்லா நிறுவனமும் போயிடும், எல்லாமே அவங்க ஹோல்டு போயிடுச்சுன்னா நம்ம என்ன இருக்கிறது. அதனால் கொஞ்சம் TSMC வந்து யோசனை பண்ண வேண்டியதாக இருக்கிறதுன்னு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. அதனால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய TSMCயோட தலைமை பொறுப்பாளர் இன்றைக்கி ரிசைன் பண்ணிட்டார், ப்ரெஷர் தாங்க முடியாமல். இப்போ தைவான் என்ன சொல்கிறாங்கன்னா வெளியே வாங்கன்றாங்க, அமெரிக்காவில் நிறுவாதீங்க வெளியே. இப்போ அப்படியே இழுத்து பிடிச்சிட்டு இருக்கு, இப்போ பெரிய ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க. அவ்வளோ நீங்கள் அந்த அளவுக்குலாம் நம்ம போய் அங்கே ப்ரொடக்ஷன் பண்ணணும் அவசியம் இல்லை. அவர்லாம் ஒரு பிஸ்னஸ் மேன், அவர் பிஸ்னஸ் மேனுக்கிட்ட போயிட்டு நீங்கள் நீதி நியாயம் நேர்மையெல்லாம் பார்த்தோன்னா இருக்காது, தேவைன்ற அளவுக்கு பயன்படுத்துவாங்க. அப்புறம் நம்மளையே துரத்திட்டு கம்பெனியை அவங்க பக்கம் வச்சுக்கிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரியான பேச்சுவெல்லாம் அங்கே பெரிய அளவுக்கு அடிப்பட்டவொடனே தைவானுடைய லாய்ச்சிங் டி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, சரி இதை பற்றி நான் முழுமையான விசாரணைக்கு உத்தரவிடுறேன், இப்போதைய நிலைமைக்கு கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதான் TSMCயினுடைய செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் யூனிட்டை வந்து அங்கே அமெரிக்காவில் தொடங்குறத கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்கள், அமெரிக்காவை நம்ப வேண்டாம், அதுக்கு பதில் நம்ம வேறு எங்கேயாவது கூட யூனிட் ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி ஃபைனலாக வந்திருக்கிறாங்க. இதுதான் பிரச்சனை. ஏன்னா அவ்வளோ நட்புறவாக இருந்தால் அங்கே ஐரோப்பாவும் கொஞ்சம் முற்றில் முதல்ல வந்துருச்சா. ஸோ இது ஒன்று வெளியே வந்திருக்கா. நான் நேற்றே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நேற்று இரவு பதிவில் ஃபஸ்ட்டு ஸ்வீடன் வந்து F-35 வாங்குறதை கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்புறம் போர்ச்சுகல் வந்து F-35 வாங்குறதை கேன்சல் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு நாடு பெல்ஜியம் நினைக்கிறேன், இன்னொரு நாடு வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ கனடானுடைய புதிய பிரதமராக பதவி ஏற்றுக்கிட்டார்ல மார்க் கார்னி அவர்கள். மார்க் கார்னி அவர்கள் கனடாவுடைய பிரதமராக பதவி ஏற்றுக்கிட்டாரு. பதவி ஏற்றுட்டதுக்கு அப்புறம் சொல்கிறாங்க, ஏற்கனவே F-35 வந்து ஒப்பந்தத்தில் இருக்குது, நீங்கள் வாங்குறீங்களா, அக்ரிமெண்ட் போட்டுறீங்களான்னு கேட்கப்படுது. நான் மறுபரிசீலனை பண்ணுறேன், மறுபரிசீலனை நான் கேன்சலே பண்ணுறேன்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கனடாவும் அமெரிக்கா கிட்ட வாங்கக்கூடிய போர் விமானத்தை வந்து கேன்சல் பண்ணுறாங்கன்ற அடிஷ்னல் தகவல். தொடர்ந்து நிறைய ஒரு பக்கம் நாங்கள் மேக் அமெரிக்கா கிரேட் ஹெகைன் அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் நிறைய நிறுவனங்கள் வந்து வெளியேறி கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் தொடர்ந்து இவங்க போடப்படுகிற இந்த வரினால தான் பிரச்சனை. அது உட்காந்து பேசி தீர்க்கிற பிரச்சனையை வெளிப்படையாக வரியை போட்டு பிரச்சனையை கிளப்பி அப்புறம் ரொம்ப உருவாக்கிட்டு இருக்கிறது தான் இன்றைக்கி எல்லா வர்த்தகமும் பங்கு வர்த்தகமும் வந்து ரொம்ப ஷேக்கிங்காக இருக்கிறதுக்கான காரணமும் அதுதான். இப்போ உக்ரைனுடைய மினிஸ்டர் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் மினரல் டீல் அமெரிக்கா கிட்ட ஏற்படுத்துறது உறுதி தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, அதுக்கான வேலைகள் தொடங்கி கொண்டு தான் இருக்கிறதுன்றாங்க. இதை தானே எதிர்பார்த்த பாலகுமாரான்ற மாதிரி அவங்க தரப்புல ரொம்ப தயாராக இருக்காங்க. ஸோ ஃபைனலாக வரைபடங்களோட நம்ம கம்பேர் பண்ணிவிட்டு அடுத்த பதிவுக்கு போகலாம். முதல் வரைபடம் தற்போது இருக்கக்கூடிய குர்ஸ்க் ரீஜியனில் இந்த மீதி அந்த நீல கலர் இருக்குல்ல, அது மட்டும்தான் இப்போதைக்கு உக்ரைன் வீரர்கள் அங்கே இருக்காங்க. அதுவுமே எல்லாமே சுற்றி வளைக்கப்பட்ட வீரர்களாக இருக்காங்க. அவங்க கைதாகிறாங்களா இல்லை என்ன ஆக போகிறாங்கன்னு தெரியல, இல்லை அந்த ஏதாவது வேறு சந்தில் ஓடி போகிறாங்கன்னு தெரியல. அந்த ஒட்டுமொத்த பிங்க் கலர் இருக்குல்ல, ஆரம்பத்தில் உக்ரைன் வந்து இவ்வளோ பகுதிகளை பிடிச்சு வச்சுருந்தாங்க. அந்த ரோஸ் கலர் மாதிரி இருக்குல்ல, அவ்வளோ பகுதிகளை பிடிச்சிருந்தாங்க. இது வரைக்கும் மேலே வரைக்குமே போனாங்க, குருக்ஸ் ஒப்லாஸ்ட் மேலே வரைக்குமே போனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யா வந்து அதை எடுத்ததுக்கான பதிவு. மீதி மற்ற பதிவுகள் எல்லாமே அந்த எல்லை பகுதியில் சண்டை நடந்துட்டு தான் இருக்குது. அந்த டோரக்ஸ் அப்படின்ற ஒரு பகுதியை தவிர அதில் மட்டும் உக்ரைன் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கிறாங்க. மீதி எல்லா பகுதியும் ரஷ்யா வந்து அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் இருப்பதாக சொல்கிறாங்க. உக்ரைன் வந்து நேற்று இரவு ரஷ்யாவுடைய மிகப்பெரிய எண்ணெய் கிணறு மீது இரண்டாவது முறையாக மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. இப்போ நான் வீடியோ எடுக்க வரும்போது கூட நிறைய ட்ரோன் ரஷ்யா பக்கம் போனதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த யுத்தமானது அந்த இன்னும் ரொம்ப வெறித்தனமாக தான் இருக்காங்க. இரண்டு தரப்புலையும் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அமைதி ஒப்பந்தம் ஒரு பக்கம் ஓகேனாலும் இன்னொரு பக்கம் ரஷ்யா இன்னும் அது ஃபைனல் கண்டிஷனுக்கு வராதனால அப்படியே தாக்குதல் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இரண்டு செய்தி நிறுவனம் CNNும் MSNBCயும் தொடர்ந்து என்னை பற்றி தவறாக எழுதிட்டே இருக்கிறாங்க. 97% என்னை பற்றி பேடாக எழுதிட்டு இருக்காங்க. அது வந்து not good, corrupted channel, அது ரெண்டும் அது இல்லீகல், அது நான் நடவடிக்கை எடுக்க போகிறேன்னு இரண்டு சேனலுக்கும் வார்னிங் கொடுத்துருக்காங்க. இந்த தொடர்ந்து வெளிநாட்டு மாணவர்கள் அமெரிக்காவுக்குள்ளே படிக்க போயிட்டு ஹமாஸுக்கு ஆதரவான போராட்டத்தில் பைடன் நிர்வாகம் இருக்கும்போது பெரிய அளவுக்கு போராடினாங்க இல்லையா, அவங்களுக்கு எதிரான நடவடிக்கையில் இந்த காலிதோட தான் அவனோட தலைவனாக இருந்தது ஒட்டுமொத்த அந்த குரூப்ஸுக்கும். அவரை கைது பண்ணி இப்போ எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியல. இந்தியாவிலிருந்து போன ஒரு ஸ்டூடெண்ட்டு ராஞ்சினி சீனிவாசன். ராஞ்சினி சீனிவாசன் வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அமெரிக்கா வந்து ஒரு ஆப் ஒன்று கிரியேட் பண்ணாங்க. அந்த ஆப்பில் என்ன அப்படின்னா, நீங்களாக வாலண்டியராக வெளியேறிட்டுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இல்லீகல் மைக்ரன்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த ஆப்பில் ரிஜிஸ்டர் பண்ணி வெளியேற்றிங்கன்னா பிரச்சனை இல்லைன்ற மாதிரி அந்த ஆப்பில் போயிட்டு இவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களாம். ஆக்சுவலாக இவங்களோட விசா காலம் வந்து மார்ச் 11ஓட முடியுதான். ஆனால் இவங்க மார்ச் 5ஆம் தேதியே செக்யூரிட்டி கன்சர்னுக்காக அவங்க அந்த விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய பதிவு போட்டிருக்காங்க. ஹமாஸுக்கு ஆதரவாக போராடினவங்க டாக்டர், அதாவது MBBS போய் அங்கே படிச்சிருக்காங்க.
தேர்ட் இயர் நினைக்கிறேன் நான், அந்த இயர் அவங்க மென்ஷன் பண்ணல. ஆனால் அந்த போராட்டத்தினால இவங்க நாடு கடத்துறதுக்கு அவங்க பிளான் பண்ணாங்க. பட் அதுக்குள்ளார இவங்களே வாலண்டியராக வெளியே வந்துட்டாங்க. இல்லைனா சப்போஸ் இவங்க அங்கேயே இருந்தாங்கன்னா கைது பண்ணி வேறு விதமாக இருந்திருக்கும். கடைசியில் அவங்கள விலங்கு போட்டி அப்படின்னா அதுவும் பிரச்சனையாக இருந்திருக்கும். பட் இவங்களே ஓடி வந்துட்டாங்க, விட்டால் போதும்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஹமாஸுக்கு ஆதரவாக, பாலஸ்தீனுக்கு ஆதரவாக போராடுகின்ற நிறைய மக்கள், நிறைய ஸ்டூடெண்ட் வந்து வாலண்டியராக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். எல்லாமே வெளியேறிட்டு இருக்காங்க. அதாவது அமெரிக்கா இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, படிக்க வர மாணவர்களாக இருந்தாலும் சரி, க்ரீன் கார்டு ஹோல்டராக இருந்தாலும் சரி, அந்த யூனிவர்சிட்டியில் நடந்த போராட்டத்தில் யாரெல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமாக கலந்துக்கிட்டாங்களோ அத்தனை பேர்த்தையும் நாங்கள் வெளியேற்றுன்னு சொன்னாங்க. அதில் மொதல் ஆளாக இந்தியனுடைய ஒரு ஸ்டூடெண்ட் வந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலும் சொல்கிறேன் நான் ஒன்று. இரண்டாவது என்னென்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சவுத் ஆப்பிரிக்கா அம்பாசிடர் இருக்காங்க இல்லையா, சவுத் ஆப்பிரிக்கா அம்பாசிடர் இன்றைக்கி வெளியேற சொல்லிட்டாங்க. நீங்கள் போயிடுங்க, இனிமேட்டு உங்களுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்து வரல, கொஞ்சம் நிறைய எதிர்த்து பேசுகிறாங்க, அதனால் எதிர்த்து பேசுகிறவங்களாம் என் கண்முன்னாடி நிற்கக்கூடாது, நீங்கள் கிளம்புங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா வந்து அமெரிக்காவும் ஈராக்கும் இணைந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ISIS தீவிரவாதி ஒரு ட்ரக்கில் பயணம் பண்ணும்போது நாங்கள் தாக்கல் நடத்தி அடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருந்தாங்க. குர்திஸ் ரீஜன் கவர்னன்ஸ் பக்கத்தில் இந்த தாக்குதல் வந்து நடந்திருக்கிறது. ISISனுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்துல்லா மக்கி மசில் ஹல் ரஃபாக் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அவரோட பேர். இவர் தான் மிகப்பெரிய ஒரு ஆப்ரேட்டராகவும் இருந்ததாக வந்து சொல்கிறாரு. ட்ரம்ப் சார்பாகவும் ஈராக் சார்பாகவும் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ பதிவு பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு, ஒரு ISIS வந்து உலகத்தையே ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு தலைவர் பொறுப்பில் இருக்கிறாரு, என்னங்க ஒரு ட்ரக்கில் வந்திருக்கிறாரு. கடைசியில் ட்ரக்குன்னா பின்னாடி பாருங்க ரொம்ப மினி வந்துருங்க வாங்க, ஒரு மாடு மெம்பர் கூட முன்னாடி 3 காரு, நான் பின்னாடி 4 காரு போட்டு ஏன்னு சுற்றிட்டு போகிறாங்க. என்ன ஒரு ISIS தலைவராக, தீவிரவாத இயக்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்துட்டு ஒரு சின்ன ட்ராக்கில் யாருமே இல்லாத சும்மா அவங்க 2 பேரும் போயிருக்கிறாங்களே, அதுதான் எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. பின்னாடி 4 காரு, பின்னாடி ஒரு 5 கார், முன்னாடி 5 கார் போவாங்க அப்படின்னு நினச்சேன் நான். ஏன்னா நம்ம படத்தெல்லாம் அப்படி தான் பார்க்குறோம். நம்ம திடீர்னு பார்த்தா ஒரே ஒரு ட்ரக்கில் போயிட்டு கடைசியில் நாங்கள் ட்ரோன் மூலிமா தாக்கல் நடத்தி முடிச்சிட்டோன்ற மாதிரி சொன்னாங்க. ஒன்று மிரட்டல் அப்படின்னா சீனா ரஷ்யா இணைந்து நாங்கள் ஈரானுக்கு முழு ஆதரவு கொடுக்குறோம். அதாவது மறுபடியும் ஒரு தடவை ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கு நாங்கள் முழு ஆதரவு கொடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு பெய்ஜிங் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பிரச்சனை இன்னும் கொஞ்சம் பெருசாகுது. ஈரானுக்கிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பட் ரஷ்யாவும் சீனாவும் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட அணு ஆயுதம் இருப்பதற்கான நாங்கள் உதவி செய்ய போகிறோன்றது. அதாவது அவங்க அணு ஆயுதத்துக்காக சொல்லலை, அவங்க அணுவை வைத்து அவங்க மேபி மின்சாரம் தயாரிப்பதற்கும் மற்றதை கூட பயன்படுத்தியிருப்பாங்களே. நீங்கள் மொத்தமாக நீங்கள் வந்து அவங்க என்ரிச் பண்ணிட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை நாங்கள் அடியோட மறுக்கிறோம். பட் இருந்தாலும் நாங்கள் உதவி செய்கிறோன்ற மாதிரியான இரண்டு விதமான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
ஜெர்மனியினுடைய வருங்கால சான்சலர் இன்னும் ஒரு பதவி ஏற்றுக்கல, பதவி ஏற்றுக்குவார் இந்த வருஷ எண்டுக்குள்ளார பதவி ஏற்றுக்குவார்னு நினைக்கிறேன் நான். ஃப்ரைட்ரிஷ்மன் அவர்கள், ஃப்ரைட்ரிஷ்மர்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, come back Germany will back, கண்டிப்பாக உக்ரைனுடைய சுதந்திரத்திற்காகவும் உக்ரைனுடைய வெற்றிக்காகவும் அவங்களுக்கான மிகப்பெரிய ஆயுதம், எங்கள் கிட்டலாம் ஷார்ட்டேஜ்லாம் கிடையாது, நான் வந்தேன் அப்படின்னா ஒட்டுமொத்த ஆயுதமும் உக்ரைனுக்கு கொடுக்க போகிறோம், அடிக்க போகிறோம், சுதந்திரத்தை வாங்க போகிறோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜெர்மனுடைய ஃப்ரீடமும் ரொம்ப முக்கியம், உக்ரைனுடைய ஃப்ரீடமும் ரொம்ப முக்கியம். வெற்றியை நோக்கி செல்வோம், வாழ்க நமதே என்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்கிறார். வேற உரையாற்றியிருக்கிறார். இன்னும் பதவி ஏற்றதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறாரோ தெரியல. அதுக்குள்ளே ஒரு டம்மி பீஸாகி உட்கார வைக்க போகிறாங்கன்னு என்னன்னு தெரியல. அமெரிக்கா என்ன நேற்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஐரோப்பா வந்து மறைமுகமாகவோ மற்ற எந்த வகையிலும் ரஷ்யா கிட்டேருந்து நீங்கள் எண்ணெயோ கேஸோ மாரி எதுவுமே வாங்கக்கூடாதுன்னு ஒரு தடை விதிச்சிருக்காங்க. இது மொதல் செக் வந்து ஜெர்மனி தான். இனிமேல் ஜெர்மனி அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, முழுமையாக அமெரிக்கா நம்பி இருக்கும்போது அவங்க லைட்டாக டியூன் பண்ணி விடுவாங்க அப்பப்போ. அப்போ இவர் வழிக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ண வைப்பாங்க. அதையும் மீறி எதிர்த்து நிற்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஜெர்மனியில் ஏஎஃப்டிக்கு வந்து பெரிய அளவுக்கு உதவி செஞ்சார் எலான் மஸ்க் அவர்கள். எலான் மாஸ்கோட காரை மட்டும் தேடி தேடி யாரோ கொளுத்துறாங்களாம். நேற்று கூட பாருங்கள், ஒரு 4 கார் யாரோ மர்ம நபர்கள் திடீர் திடீர்னு போயிட்டு டெஸ்லா காரை மட்டும் கொளுத்திட்டு இருக்காங்க. ஒரு 3-4 நாளில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு நடந்தது. அதாவது ஃப்ரைட் ரிஷ்மன் அவர்கள் ஜெயிச்சிட்டாங்க, ஏஎஃப்டி தோக்குதுன்னொன்னே டெஸ்லாவுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து ஜெர்மனில் இருக்குங்க. அந்த யூனிட்டில் இன்னொரு ஒரு ஷோரூம் ஒன்று, மிகப்பெரிய ஒரு ஷோரூமு, ஒரு 55 ஒரு $55,000 மேலே, $55,000 பாருங்கள், ஒரு 55 மில்லியன் மேலே சொல்கிறாங்க. அந்த வீடியோ பதிவுலாம் பாருங்கள். ஒட்டுமொத்தமாக அந்த டெஸ்லானுடைய ஷோரூமே எரிச்சிட்டாங்க ஃபுல்லாகவே, ஒன்றுமே இல்லாத அளவுக்கு வந்து பண்ணிட்டாங்க. அதாவது இந்த அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்கும் போதும் 94% மக்கள் வந்து எனக்கு டெஸ்லா கார் வேணான்ற மாதிரி சொல்கிறாங்களாம். எப்படி எல்லாத்துக்கிட்டையும் கேட்டாங்களா இல்லை அந்த ஏஎஃப்டியினுடைய எதிர்ப்பாளர்கிட்ட போய் கேட்டாங்களா என்னன்னு தெரியல. பட் அவங்க எல்லாமே அப்படி தான் சொல்கிறாங்களாம். அதனால் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்குன்னு இருக்காங்க. அதாவது இந்த மாதிரி பண்ணாங்கன்னா மற்ற நிறுவனங்கள் வந்து வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா விருப்பு வெறுப்புகள் தாண்டின்றது ஒரு நாடு நட்பு எதிரின்றதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி நிறுவனங்கள் ஆதரவளிக்க வேண்டும். ஏன்னா டெஸ்லா நிறுவனத்திலே கிட்டத்தட்ட ஒரு 30,000 40,000 மக்கள் வேலை செய்கிறாங்க அப்படின்ற இன்னொரு ஆங்கிள் சொல்கிறாங்களா. அவங்களோட வேலை வாய்ப்புகளும் இந்த இடத்துல கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனால் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து போட்டிருக்காங்க. ஒன்று. இன்னொன்று அர்ஜென்டினா மெலாய் இருக்கிறார்ல, மெல்லை ஆட்சியில் இப்படி ஒன்றா, எதிர்கட்சிகள் வந்து அவர் மீது இம்பீச்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணுன்ற மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் அடிதடி நீங்கள் பாருங்கள். மெல்லை அவர்கள் மீது கண்டிப்பாக அவர் துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கிறார், ஆனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், பதவி விலக வேண்டும் என்று அவருக்கு எதிரான கோஷங்கள் வந்து முழங்கியிருக்கிறது. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் 3 விஷயம். ஒன்று, கியூபாவில் தொடர்ந்து பவர் ஷார்ட்டேஜ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. இரவு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஒட்டுமொத்த கியூபாவே முடங்கி விட்டதாம். அந்த அளவுக்கான பவர் ஷார்ட்டேஜ் தொடர்ந்து இருந்தது தான் இருக்குன்றாங்க. அமெரிக்கா வந்து ட்ராவல் பேன் விதிச்சிருக்காங்க.
குறிப்பாக ரெட் லைன் அப்படின்னா இந்த நாட்டுக்கு பயணம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. Afghanistan, Iran, North Korea, Somalia, Sudan, Syria, Venezuela, Yemen, Bhutan, Cuba and Libya இந்த நாடுகளுக்கு பயணம் பண்ணவே வேண்டான்ட்டாங்க. ஆரஞ்சு லைன்னா சும்மா போய் எட்டி பார்த்துட்டு வாங்க, சீக்கிரமாக வந்துடுங்கன்ற மாதிரி 10 நாடு. அதில் Belarus, Eritrea, Haiti, Laos, Myanmar, Pakistan, Russia, Lebanon, South Sudan, Turkmenistan இங்கெல்லாம் லைட்டாக போயிட்டு வந்துன்னா, மஞ்சள்னா ஓரளவுக்கு இருங்க பட் சேஃபாக இருங்கன்ற மாதிரி 26 நாடுகளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 26 நாடோட லிஸ்ட்டையும் நீங்கள் பார்க்குறீங்க. பிலிப்பைன்ஸினுடைய முன்னாள் தலைவர் டுட்டர்டி அவர்களை கொண்டு போனாங்க இல்லையா, சர்வதேச நீதிமன்றத்தில் அவருக்கான விசாரணை நடைபெற்றிருக்கு. அவருக்கு ஆதரவான வக்கீல் என்ன கேட்குறாருன்னா, முழுக்க முழுக்க இது கிட்னாப் பண்ணியிருக்காங்க, அவரை வந்து கிட்னாப் பண்ணது மொதல் தவறு. இரண்டாவது, நாங்கள் பிலிப்பைன்ஸ் வந்து உங்கள் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் ஒரு மெம்பராகவே கிடையாது, நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே வரதும் கிடையாது, எதுக்காக இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டுட்டு இந்த மாதிரி அடுத்தடுத்த கேள்விகளை சொல்கிறாங்க. ஐயா 2 கேள்வியை மறந்து விட்டுட்டீங்க ஐயா, உங்களால் பதவி, அதாவது நீங்கள் கைது வாரண்ட் பிறப்பித்த நபர்கள் ஒன்று இஸ்ரேலும் சரி ரஷ்யாவிலும் சரி, இது வரைக்கும் கைது நடவடிக்கை என்ன எடுத்தீங்கன்னு சொல்லிவிட்டு இவரை வந்து விடுதலை பண்ணுங்கன்னு ஒரு வார்த்தை கேட்காம விட்டுட்டீங்க. யாராக இருந்தாலும் நியாயம் தானே. நீங்கள் வந்து அதிகாரத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிற நபர்களை மட்டும் நீங்கள் என்னன்னு கூட சும்மா பேருக்கு நீங்கள் கைது வாரண்ட்டு மீதி எல்லாம் சொல்லிட்டு நீங்கள் இங்கே ஏமாந்த ஆளை பிடிச்சி நீங்கள் கைது பண்ணி வச்சுருக்கீங்க. நீங்கள் தைரியமான ஆளாக இருந்தால், இல்லை இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு தைரியமான ஆளாக இருந்தால், இல்லை இஸ்ரேல் பக்கமோ இல்லை ரஷ்யா பக்கமோ போங்க பார்க்கலாம், இல்லை போங்கன்ற நான். பாவம் அவரே முன்னாள் அதிபராக இருந்து ஏமாந்த ஆளை போய் பிடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டு நீங்கள் அவரும் நான் தான் பொறுப்பேற்றிருக்கிறார். ஸோ பார்க்கலாம், விவாதங்கள் பெரிய அளவுக்கு போயிருக்கிறது சர்வதேச நீதிமன்றத்தில். இல்லை இந்தியானுடைய செய்தி ஒன்று பார்த்து போயிடலாம். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆயுத தொழிற்சாலையில் அவங்க ஊழியர் வேலை செய்கிறாரு. அந்த ஆயுத தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய ஒரு சில டாக்குமெண்ட்லாம் வந்து இருக்கிறார். அதாவது ஐஎஸ்ஐன்னா அவங்க பாகிஸ்தானுடைய எவ்வளோ தகவல் ஐஎஸ்ஐன்னு சொல்லுவாங்க, அவங்கக்கிட்ட வந்து லீக் பண்ணியிருக்கிறாருன்னா அவர் கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. ஹனி ட்ராப் மூலிமா, அதாவது பெண்கள் மூலிமா வலை விரித்து அதன் மூலிமா அவங்க ரகசிய தகவலை வந்து வாங்கியிருக்காங்க. அதனால் அதை இவர் வந்து கைது பண்ணியிருக்காங்கன்ற தகவல் இன்று காலையில் சுட சுட வந்த செய்தி இது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. வணக்கம்.